நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகச்சித்தர், ஃபேஸ் ரீடர், ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறத இலவசமாக செய்து நம்ம மக்களுக்காக பயன்படுற வகையில் செஞ்சிட்டு இருக்கிற டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகளை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்பாள் இருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம வீடு, மனை, நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், அது ரிலேட்டடான விஷயங்களுக்கு வாராகிய என்ன மாதிரி வழிபடணும், என்ன பூஜை பண்ணலாம், இல்லை என்ன விஷயங்கள் அவங்களுக்கு நம்ம செஞ்சா அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு வீடு, மனை, சொந்த சொத்துக்களை தருவாங்க?
நல்லது. ஏற்கனவே வாராகி பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கேன்.
போட்டிருந்தோம். ஆமாம், பார்த்துருக்காங்க.
அதில் பல ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க. நிறைய எனக்கு ஃபோன் கால் வந்துட்டு இருக்குது. நிறைய தெ தெரிவிக்க சந்தேகங்களை கேட்குறாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு எபிசோடாக போட்ட விஷயங்கள், யூடியூபுக்கு போட்ட விஷயங்கள், அது மற்ற வீட்டுகள்லையும் மற்ற மனசுலையும் புகுந்து அவங்க வந்து அதை பயன்படுத்தும் போது பெருமையாக இருக்குது.
ம்.
அதனால் இந்த ரெண்டாவது கேள்விக்கு நான் சொல்ல கட பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாராகி அப்படின்னா நான் அந்த எபிசோடில் சொன்ன மாதிரி நிலமகள், மண்ணுக்கு உகந்தவள், வீடு மனை வாங்கிறதுக்கு நமக்கு ந வரங்களை தருபவள் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் எப்படி வழிபடணும் அப்படின்னா, வாராகி அப்படின்னாவே அவள் வன வனதேவதை. அந்த வனதேவதைக்குரிய என்ன ப பதார்த்தங்கள் இப்போ நம்ம பார்த்தோம்னா, பூமிக்கு அடியில்னு சொல்லுவோம் நான் அடிக்கடி.
ம்.
பூமிக்கு அடியில்னா கலகொட்டை இப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் கிழங்கு வகைகள், மரவள்ளி கிழங்கு,
ம். சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு, இப்படி நிறைய விஷயங்கள் கிழங்கு வகைகள் அப்போது படைக்கலாம் பிரசாதமாக.
ம். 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 பிரசாதமா.
அபிஷேகத்துக்கு எல்லா கோயிலும் அப இதெல்லாம் படைக்கிறோம். நம்ம பால் அபிஷேகம் பண்ணுறோம், தேன் அபிஷேகம் பண்ணுறோம்.
ம். ம்.
ஆனால் அதே போல் பார்த்திங்கன்னா அவளுக்கு மாதுளை விதைகள் இருக்கு இல்லையா, அபிஷேகம் பண்ணலாம்.
ம். ம். மாதுளை முத்தால அபிஷேகம். ம்.
அந்த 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 உருவம் பார்த்தா தெரியும், அது அதுக்கு பிடிச்ச விஷயங்கள், அந்த வடிவமைப்புக்கான உணவுகள் பார்த்தா அந்த மாதுளை அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்புறம் கனி வகைகள், கனி வகைகளை கூட நறுக்கி வச்சு எல்லாத்தையும் பண்ணலாம்.
ம்.
மா இது நான் சொல்கிற ஸ்பெசிஃபிக்காக மாதுளை, மா, பலா, திராட்சை, இப்படி எல்லா ப பழங்களையும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம்.
ம். அபிஷேகமா.
கனி வகைகளை அபிஷேகம் பண்ணலாம். பர்டிகுலராக மாதுளையை அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
பிரசாதமாக வைக்கிறப்ப கிழங்கு வகைகளை முழுக்க முழுக்க பயன்படுத்தலாம்.
கிழங்கு. ம்.
இப்படி பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமானா, நம்மளால் நேராக பண்ண முடியலன்னா வாராகி பீடங்கள் அமைச்சு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட சாமிகளை பார்க்கணும். இல்லை வாராகி கோயில்கள் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி கொடுங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் அந்த வாராகிக்கு புடவை கட்டுறோம், ஒரு வஸ்திரம்னா கூட தங்க நிறம் ஜொலிக்கிற மாதிரி ஒரு புடவை கட்டலாம், அல்லது சிகப்பு நிறத்தில் புடவை கட்டலாம்.
உகந்த நிறம் வாராகிக்கு.
நிறம் அப்படி பண்ணும்போது அவ இஷ்ட அதை ஏற்றுக்குவா, அவளுக்கு பிடிக்கும் இல்லையா?
ம்.
இப்போ நீங்கள் கட்டியிருக்கிறது அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் கட்டியிருக்கீங்க. அந்த சிவப்பு நிற புடவையும் அல்லது ஜொலிக்கக்கூடிய விஷயங்கள், மண்ணுக்குள்ளே தானே தங்கம் இருக்குது, அவளுக்கு அது பிடிக்கும், அவளுடைய சொத்து தான் அது தங்கம் கூட.
ம். ஆமா.
பாருங்கள் செல்வம் எப்படி வருது பாருங்கள்.
கண்டிப்பா.
மண்ணுக்கு அதிபதியாக நினைக்கிறோம், அந்த மண்ணுக்குள்ளே தான் அந்த தங்கமே இருக்குது, அதுக்கு அதிபதி அவள் தானே இருக்கணும்.
தங்கம் இருக்கு.
ஆகையால் செல்வங்கள் வேணும், வாழ்க்கையில் வளங்கள் வேணும், தடைகள் அகலணும், நல்ல காரியங்கள்னால் வாராகி, அதாவது காளியோட அம்சம் தான். மறுபடியும் சொல்கிறாங்க, மகாசக்தி காளி இத்தனை விதமாக பைரவி, வைஷ்ணவி, இப்படிலாம் நம்ம பார்க்கலாம் நிறைய விஷயம் அத்தனையுமே காளியுடைய அம்சங்கள். ஆகவே வாராகி நீங்கள் வழிபடும்போது நிச்சயமாக எல்லா வளங்களும் உங்கள் வீடு தேடி வரும், எல்லா தடைகளும் அகலும், எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். பர்சனலாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதுன்னா, நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லவங்களோட சேருங்க, நல்லது மட்டுமே செய்யுங்க, நல்லது எல்லாம் உங்கள் வீட்டு வாசலில் வந்து கொட்டி கிடக்கும் என்று சொல்லி எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வாதமா.
நன்றிகள் சார்.